தேர்தலுக்காக மட்டும் அடிக்கடி தமிழ்நாட்டிற்கு வரும் பிரதமர் மோடியை Part time அரசியல்வாதி என விமர்சித்துள்ள முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கோரிக்கை வைத்தும் கச்சத்தீவை மீட்காதது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு வேலூரில் திமுகவின் பிரம்மாண்ட பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுகவின் வேலூர் வேட்பாளர் கதிர் ஆனந்த், அரக்கோணம் வேட்பாளர் ஜெகத் ரட்சகனை ஆதரித்து முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய முதலமைச்சர், நமக்கு நிதி தராத பிரதமர் மோடி, வெள்ளம் வந்தால் எட்டி பார்க்காத மோடி, தேர்தல் வந்தால் மட்டும் Part time அரசியல்வாதியாக தமிழ்நாட்டிற்கு வருவதாக விமர்சித்தார்.
தேர்தல் வந்துட்டதுனால தமிழ்நாட்டில் சில Part time அரசியல்வாதிகள் வராங்க. யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். யாரு? பிரதமர் மோடி. பொய்களையும் அவதூறுகளையும் துணைக்கு அழைச்சிக்கிட்டு தேர்தல் சீசனுக்கு மட்டும் வருவார். வெள்ளம் வந்தா வரமாட்டார், நிதி கேட்டா கொடுக்க மாட்டார், சிறப்பு திட்டம் கேட்டா செய்ய மாட்டார். இப்படி மக்களை ஏமாற்றி தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் செஞ்சு தராம துரோகம் செய்யும் Part time அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்களை நீங்க புறக்கணிக்கணும். தேர்தல் முடிஞ்சதும் தமிழ்நாட்டு பக்கமே வரமாட்டாங்க. இந்தியா கூட்டணியின் சார்பில் பிரதமராக போகிறவர் நிச்சயமா இந்திய ஜனநாயகத்து மேல உண்மையான மதிப்பும், இந்திய மக்கள் மேல உண்மையான பாசமும், அரசியல் சட்டத்தை மதிக்கிற பண்பும், ஏன் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு பெருந்துணையாக நிற்பவராக இருப்பார்.
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர், கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுத்துள்ள பாஜகவிற்கு அந்த பிரச்சனையே எதிராக மாறியுள்ளதாக தெரிவித்தார். கச்சத்தீவு தொடர்பான அரசின் ரகசிய ஆவணங்கள் பாஜகவை சேர்ந்த தனி நபருக்கு கொடுக்கப்பட்டது எப்படி என அவர் கேள்வி எழுப்பினார். 2015 வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்தபோது கச்சத்தீவு எப்போதுமே இந்தியாவிற்கு சொந்தமானது இல்லை என கூறிய ஜெய்சங்கர் தற்பொழுது திடீர் பல்டி அடித்தது ஏன் என்றும் முதலமைச்சர் கேள்வி எழுப்பினார். பாஜக தேர்தலுக்காக நாடகமாடுவதாகவும் அவர் விமர்சித்தார்.
இந்திய அரசு கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்ததை பத்தி இப்போ பாஜக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா நடக்கிறது என்ன? இது அவங்களுக்கு எதிராகவே திரும்பிடுச்சு. தேன்கூட்டில் கையை வச்சாப்புல இப்ப பாஜக மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க. நேரு காலத்தில் நடந்தது, இந்திரா காலத்தில் நடந்தது எல்லாம் ஞாபகம் இருக்கக்கூடிய மோடிக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்ன நடந்த ஒரு நிகழ்ச்சி ஞாபகம் இருக்கா? மாண்புமிகு மோடி அவர்களே, கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 26ஆம் நாள் சென்னைக்கு வந்து நேரு உள் விளையாட்டரங்கத்தில் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டீங்க. கச்சைத்தீவை மீட்டெடுக்கணும், மீனவருடைய பாரம்பரிய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என கோரிக்கை வச்ச ஞாபகம் இருக்கா? அந்த கோரிக்கை மனுவையாவது இதுவரை படிச்சு பார்த்தீங்களா? இலங்கையை கண்டிக்கவும் துணிச்சல் இல்லை, சீனாவை எதிர்க்கவும் துணிச்சல் இல்லை. இந்த லட்சணத்தில் நீங்க கச்சத்தீவை பத்தி பேசலாமா?
தொடர்ந்து பேசிய அவர், தேர்தல் பத்திர ஊழல் வெளிவந்தவுடன் மோடி முகத்தில் தோல்வி பயம் தெரிவதாக கூறினார். வேளாண் சட்டங்களால் விவசாயிகள் பாதிக்கப்படவில்லை என கூறிய பச்சை துண்டு போட்ட பச்சை துரோகியாக வலம் வந்தவர் பழனிசாமி என்றும் முதலமைச்சர் காட்டமாக விமர்சித்தார். CAA உள்ளிட்ட மக்கள் விரோத சட்டங்கள் வந்தபோது புலிப்பாண்டி பழனிசாமி எலிப்பாண்டியாக மாறி பாஜக காலில் விழுந்து கிடந்ததாகவும் முதலமைச்சர் விமர்சனம் செய்தார். ஆனால் தற்பொழுது கரகாட்டக்காரன் படத்தில் வரும் நாதஸ் திருந்திதான் என்ற வசனத்தை போல தற்பொழுது பழனிசாமி வலம் வருவதாகவும் அவர் கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.